எரிவாயு சிலிண்டர் பாதுகாப்பு மற்றும் கையாள்வது குறித்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்திரா இண்டேன் சர்வீஸ் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி சாரம் எஸ் ஆர் சுப்பிரமணியன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் இந்திரா இண்டேன் சர்வீஸ் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டர் கையாள்வது மற்றும் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூத்தி ஐம்பது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இந்திரா இண்டேன் உரிமையாளர் பரசுராமன் அவர்கள் கலந்து கொண்டார். இதில் சிறப்பு விருந்தினராக சம்பத் ரெட்டி தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் பத்மாவதி மற்றும் சந்திரசேகரன், லட்சுமி பிரியா, சௌரிராஜ், ஜான்சி, ஜெயலட்சுமி ஆகிய ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். ஸ்ரீ அன்னை நுகர்வோர் பாதுகாப்பு குழு தலைவி திலகவதி மற்றும் மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர்.
சரியா? இது வந்து ஃபுல்லா ரெட்டா இருக்கும். அது வந்து சில வீட்டுல கூரை வீடெல்லாம் இருக்கும். அவங்க என்ன கேட்டீங்கன்னா மேடை வச்சிருக்க மாட்டாங்க. சில வீட்டுலாம் அப்படி இருந்ததுன்னா.
ஃபேன் ஆஃப் பண்ணக்கூடாது. லைட் எரிஞ்சுட்டே இருக்கு, இதனால ஏதோ ஃபயர் ஆக போகுது. லைட் ஆஃப். என்னென்ன பொருள் இருக்கோ நான் கிச்சனில்.